அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, சில பெரிய நிறுவனங்கள் வந்து இயங்கிட்டு இருக்கு. அதாவது உங்களுக்கு அட்டை கம்பெனி இது போன்ற இண்டஸ்ட்ரியல் எல்லா நிறுவனங்கள்லையும் இப்போ வந்து கான்ட்ராக்ட் பேஸில் தான் வந்து ஆளுங்க எடுக்கிறாங்க. சில பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து தொழிலாளர்களை நேரடியாக எடுப்பாங்க. நேரடியாக எடுக்கும்போது சில பிரச்சனைகள் வருது. ஏற்கனவே சாம்சங்கில் வந்துச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து நிறைய வந்து மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு அதாவது ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி வந்து கான்ட்ராக்டில் வந்து ஆள் எடுத்துட்டாங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ண முடியாது. சில கான்ட்ராக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, பெரிய நிறுவனங்களோடு கான்ட்ராக்ட் போடுவாங்க. மாதம் ஃபுல்லாக வேலை பார்த்துட்றாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, பில்லு கொடுக்கும்போது இல்லைப்பா இந்த மாதம் கொஞ்சம் லேட்டாகும், டிலே ஆகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. 1ஆம் தேதி பில்லு கொடுப்பாங்க, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி. சில நிறுவனங்கள் வந்து நல்லா கொடுக்குறாங்க. அதை நம்பி என்ன பண்ணுவாங்க, நிறைய கான்ட்ராக்டர்ஸ் வந்து உருவாகுறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, சில எல்லாருமே சொல்ல முடியாது, சில ஃப்ராடு கம்பெனிஸ் எல்லாம் நிறையா இருக்குது. இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, பில்லை வாங்கிட்டு இல்லைப்பா 10ஆம் தேதி ஆகும், 20ஆம் தேதி, 30ஆம் தேதி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கான்ட்ராக்டர் என்ன பண்ணுவார்னா, இந்த வேலை செய்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொடுப்பார். கிட்டத்தட்ட 2000 3000 ஏதோ அவங்களால முடிஞ்சது ரொட்டேஷன் பண்ணுவாருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு சாப்பாடு இது போன்ற போக்குவரத்து அதுக்கெல்லாம் தேவைப்படுது இல்லைங்களா. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதம் கழித்து இவங்க பில்லு கொடுப்பாங்க. அப்போ அந்த பில்லு கொடுக்கும்போது அப்போ சேலரி செட்டில் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்கும். ரொட்டேஷன் தானே எல்லாமே உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. சில நேரங்களில் சில கம்பெனிஸ் வந்து கான்ட்ராக்டர்ஸ்க்கு வந்து பில்லே கொடுக்கறது கிடையாது. நீ தேவையில்லப்பா, நீ கிளம்பு, உன்னால் ஒரு மாதம் கூட அட்ஜஸ்ட் பண்ண முடியல, அப்புறம் என்னத்தை நீ கான்ட்ராக்ட் நடத்த போகிற, நீ இஎஸ்ஐ கட்டல, பிஎஃப் கட்டல, ஏதோ ஒரு காரணத்தை வச்சு என்ன பண்ணுவான், அந்த கான்ட்ராக்டை க்ளோஸ் பண்ணிட்டு புது கான்ட்ராக்ட் போட்டுக்கிறான். ஸோ இவனுக்கு காசே கொடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே வேலை பார்த்த பழைய கான்ட்ராக்டுக்காரனுக்கு அந்த பெரிய நிறுவனம் காசே கொடுக்காது. அப்போ புதுசாக வர கான்ட்ராக்டர் என்ன பண்ணணுன்னா, இந்த பழைய கான்ட்ராக்டோட லிங்க் வச்சுக்கணும். ஏன்ப்பா நீ வந்து எடுத்த அந்த கான்ட்ராக்டை ஏன் பில்லெல்லாம் சரியாக கொடுக்கலையா? கொடுக்கலிங்க, அதனால தான் நான் கான்ட்ராக்டை வந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லணும் இவர். ஸோ அது மாதிரி செய்யும்போது இந்த புது கான்ட்ராக்ட் வந்து உள்ளே போகாமல் இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. காசு முக்கியம் இல்லை நம்மளுக்கு, கான்ட்ராக்ட் பெரிய விஷயங்க, இன்றைக்கி இல்லை நாளைக்கு வாங்கிக்கலான்னு சில கான்ட்ராக்ட்காரங்க உள்ளே விட்டுருவாங்க. சில பேர் வந்து அரசியல் பலம் இருக்குது, போலீஸ் பலம் இருக்குது. ஸோ ஆள் பலம் இருக்கும்போது இவனை மிரட்டி வாங்கிடலான்னு சொல்லிட்டு சில கான்ட்ராக்டுக்கு அவன் அதுக்கு மேலேயே இருப்பான். யார், அந்த பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருப்பான் பாருங்கள், அதுக்கு மேலே அவன் பெரும் புள்ளியாக இருப்பான். போய் இவங்க கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, மோசடி செய்யும்போது இந்த கான்ட்ராக்டுக்காரங்க போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் என்ன சொல்லுதுன்னா, சில காவல்துறை அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுத்து அந்த காசை வந்து வாங்கி கொடுக்குறாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஏன்பா ஃபஸ்ட்டு மாதமே பில்லு கொடுக்கல, நீ ஏன் ரெண்டாவது மாதம் அங்கே ஆள் போட்ட அப்படின்னு இவங்களே கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லை சார் ஒரு நம்பிக்கையில் ஒரு நல்ல கம்பெனி, ஒரு முதல்லலாம் நல்லா பில்லு கொடுத்தாங்க, அதுக்காக நான் போட்டேன். இப்போ வந்து 5-6 மாதம் பில்லு கொடுக்கல, கிட்டத்தட்ட பல லட்சத்துக்கு பல கோடிக்கு எனக்கு செட்டில்மெண்ட் ஆக வேண்டியதாக இருக்குது, கேட்டால் அந்த மாதிரி சொல்கிறாங்க தயவுசெய்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னும் போது இவங்க இந்த மாதிரி பேசி தட்டி கழிச்சிட்டு போயிடுவாங்க சில காவல்துறை அதிகாரிகள். சில பேர் வந்து என்னப்பா இந்த மாதிரி வேலைக்கு ஆள் வச்சுருக்கேன், அவனுக்கு காசு கொடுக்கலன்னா எப்படி, முதல்ல செட்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற சில காவல்துறை வந்து அழுத்தமாக சொல்லுவாங்க. ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் தொழிலாளர்களும் பாதிக்கப்படுறாங்க, இந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்க பாதிக்கப்படுறாங்க சில பெரிய நிறுவனங்களால். அதனால் இதை வந்து அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, சட்டப்படி நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி தொழிலாளர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து பணத்தை பெற்றுத்தர வேண்டும் என்று Dream Chennaiயின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கான்ட்ராக்டுக்காரங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அது எல்லா விவரத்தையும் எனக்கு அந்த நிறுவனத்தை பேரும் நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. கண்டிப்பாக நம்ம அதை பற்றி பேசுவோம். உங்களுடைய செட்டில்மெண்ட் வந்து நம்ம வாங்கி கொடுப்போம். ஏன்னா நிறைய இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு வர்றதுனால தான். அதனால் வந்து நான் இதை வந்து இந்த வீடியோவை போட்டிருக்கேன். நிறைய தொழிலாளர்கள் வந்து இதில் பாதிக்கப்படுறாங்க, நிறைய கான்ட்ராக்டர்ஸ் வந்து இதில் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத குறிப்பாக சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.